அண்மை செய்தி, தமிழ்நாட்டிலிருந்து அண்டை மாநிலங்களுக்கு ஆம்னி பேருந்துகள் இயக்கப்படாது என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. விவரங்களுடன் இணைக்கிறார் செய்தியாளர் வெங்கட். வெங்கட், என்ன காரணத்தினால் ஆம்னி பஸ்கள் இயங்காது என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கு, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். நாளை முதல் தமிழகத்திலிருந்து அண்டை மாநிலங்களாக இருக்கக்கூடிய கேரளா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, ஆந்திர பிரதேசம் ஆகிய இடங்களுக்கு ஆம்னி பேருந்துகள் இயக்கப்படாது என தனியார் ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கத்தினர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில கடந்த ஏழாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து கேரளாவுக்கு சென்ற நூற்றுக்கும் மேற்பட்ட ஆம்னி பேருந்துகளை, குறிப்பாக தமிழகத்தை மட்டும் சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட ஆம்னி பேருந்துகளை கேரளா போக்குவரத்து துறை சிறைப்பிடித்து எழுபது லட்சத்துக்கு மேல் அபராதம் விதித்தது. அதே போல கர்நாடகாவிலும் இதுபோல தமிழக பேருந்துக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. இதற்கு காரணமாக இரு மாநிலங்களும் சொன்ன காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் மத்திய அரசால் உருவாக்கப்பட்ட ஆல் இந்தியா டூரிஸ்ட் பர்மிட்டின் படி தமிழகத்தில் இன்று வரை பிற மாநிலங்கள் பேருந்துகளுக்கு சாலை வரி வசூலிக்கப்பட்டு வருகிறது. எனவே நாங்களும் தமிழகத்திலிருந்து உங்க மாநிலங்களுக்கு வரக்கூடிய பேருந்துகளுக்கு சாலை வரியை விதிக்கிறோம் என கூறி முன் அறிவிப்பு இன்றி இந்த சாலை வரியை விதித்தனர். இந்த அபராத நடவடிக்கைகள் காரணமாக ஆபரேட்டர்கள் இரட்டை வரியும் அபராதங்களும் செலுத்த இயலாத சூழலால இந்த நிகழ்வை தொடர்ந்து ஏழாம் தேதியிலிருந்து இரவு எட்டு மணி முதலே தமிழகத்திலிருந்து கேரளாவுக்கு இயக்கக்கூடிய ஆம்னி பேருந்து சேவைகள் நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், பாண்டிச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களிலுமே அவர்களும் இந்த சாலை வரியை விதிப்போம் என கூறுவதால நாளை முதல் இந்த மாநிலங்களுக்கு தனியார் ஆம்னி பேருந்துகள் இயக்கப்படாது என அனைத்து சங்கங்களும் முடிவெடுத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாளை மாலை ஐந்து மணி அளவுல தமிழகம், கேரளா, கர்நாடகா, பாண்டிச்சேரி ஆகிய மாநிலங்கள் இடையேயான ஆம்னி பேருந்து சேவைகளை இயக்க முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதையும், இந்த விஷயத்தில் முன்னோடியாக தமிழக அரசும் முதலமைச்சரும் சமாதானமாக பேசி கேரளா அரசோடு பேசி, கேரளா மட்டுமில்லாமல் ஆந்திர பிரதேசம், கர்நாடகா ஆகிய மாநிலங்களோடு பேசி சீராக ஆம்னி பேருந்துகளை இயக்க வழிவகை செய்ய வேண்டும் எனவும், இது ஐயப்பன் ஐயப்பங்களுக்கு பக்தர்களுக்கு மாலை போட்டு அதிக தமிழக பக்தர்கள் கேரளாவுக்கு வருவார்கள் என்ற காரணத்தினால இந்த விவகாரத்தில் தமிழக அரசும் முதலமைச்சரும் தலையிட்டு பிற மாநிலங்களோடு பேச்சுவார்த்தை மேற்கொண்டு ஒரு சுமூக தீர்வை எட்ட வேண்டும் எனவும் இந்த ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கத்தினர் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். நாளை முதல் தமிழகத்திலிருந்து ஆம்னி பேருந்துகள் கேரளா, ஆந்திர பிரதேசம், பாண்டிச்சேரி, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு இயக்கப்படாது என அனைத்து இந்திய ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கத்தினர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள்.
என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தரைக்காற்று அறுபத்தைந்து முதல் எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும் இந்திய தேசிய கடல்சார் தகவல் சேவை மையம் கூறியுள்ளது.
டிட்வா புயல் எச்சரிக்கையை தொடர்ந்து கடலூரில் பொதுமக்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் தொடர்பு கொள்ளும் விதமாக கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டுள்ளது. கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொள்ளும் உதவி எண்களும் அறிவிக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயலால் ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் பகுதியில் கடல் சீற்றம். பலத்த காற்று வீசி வருவதால் மீனவர்கள் அச்சமடைந்துள்ளனர். டிட்வா புயல் காரணமாக ராமநாதபுரம் மாவட்டம் சங்குமால், ஓலைக்குடா பகுதிகளில் உள்ள பிரதான சாலைகள் சேதமடைந்துள்ளன. சேதமடைந்த சாலைகளை சீரமைக்கும் பணியில் ராணுவ வீரர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இலங்கையை புரட்டி போட்ட டிட்வா புயலால் ஐம்பத்தாறு பேர் உயிரிழந்துள்ளனர். நாற்பத்தி நான்காயிரம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை அரசு தெரிவித்துள்ளது. டிட்வா புயல் எச்சரிக்கை காரணமாக இலங்கையில் மழை வெள்ளத்தில் சிக்கிய பொதுமக்கள் ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டனர். இலங்கை ரத்னபுரா, மகியங்கனையா, பதுலா உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயம் அடியோடு பாதிக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கையில் மீட்பு பணியில் ஈடுபட்டு வரும் இந்திய கடற்படை ஐ என் எஸ் விக்ராந்த் கப்பலில் உள்ள ஹெலிகாப்டர்கள் மூலம் மீட்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. டிட்வா புயலால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கையுடன் இந்தியா உறுதுணையாக இருக்கும் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு தேவையான உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் உதவிகளை வழங்க தயாராக உள்ளதாகவும் எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஐநூற்று அறுபது ரூபாய் உயர்ந்துள்ளது. ஒரு சவரன் ஆபரண தங்கம் தொன்னூற்று நான்காயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது.
ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் போராட்டம் வாபஸ் பெறப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பதினெட்டு நாட்களுக்கு பிறகு மாநிலங்களிடையே ஆம்னி பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. ஜெயலலிதா பல்கலைக்கழகத்திற்கு திமுக அரசு எந்த பாகுபாடும் காட்டவில்லை என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற இசை கவின்கலை பல்கலை பட்டமளிப்பு விழாவில் பேசிய அவர், தமிழ்நாட்டில் அரசியல் மாண்பு தொடர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தவெக தலைவர் விஜய் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தமிழக முதல்வராக பதவியேற்பார் என்று செங்கோட்டையன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஆண்டுக்கு ஐநூறு கோடி ரூபாய் வருவாயை விட்டுவிட்டு அரசியலுக்கு வந்தவர் விஜய் என்றும் அவர் கூறியுள்ளார். திமுகவுடன் நிச்சயம் கூட்டணி அமைக்க மாட்டோம் என்று அன்புமணி ராமதாஸ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தாவேகாவுடனான கூட்டணி குறித்த நிலைப்பாட்டை பின்னர் அறிவிப்போம் என்றும் அவர் கூறியுள்ளார். பூத் ஏஜென்ட்டுகள் எண்ணிக்கையை உயர்த்தும் பணியில் தவெக தீவிரம் காட்டி வருகிறது. ஒரு வாக்குச்சாவடிக்கு பத்து பேர் வரை உயர்த்த தவெக தலைமை அறிவுறுத்தியுள்ளது. கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த சம்பவம் குறித்து சிபிஐ அதிகாரிகள் விசாரணை. கரூர் டிஎஸ்பி செல்வராஜ் சிபிஐ விசாரணைக்கு நேரில் ஆஜரானார். டியூட் படத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ள இளையராஜா பாடல்களை நீக்க படக்குழுவுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இளையராஜா தொடர்ந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. திருவண்ணாமலை தீப திருவிழாவை ஒட்டி வேலூர் சரக டிஐஜி, திருவண்ணாமலை எஸ்பி உள்ளிட்ட காவல் உயர் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். பரணி தீபம் ஏற்றும் இடம் மற்றும் கோவிலில் செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகளை பார்வையிட்டனர். திருப்பூர் திருமலை கவுண்டம்பாளையம் அரசு பள்ளியில் பட்டியல் இனத்தவர் சமைத்த சத்துணவை சாப்பிட மறுத்த சம்பவம். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நிகழ்த்தப்பட்ட தீண்டாமை சம்பவத்தில் ஆறு பேருக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து திருப்பூர் மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கோவா சென்றுள்ள பிரதமர் மோடி கனகோனா பகுதியில் சுமார் எழுபத்தி ஏழு அடி உயர ராமர் சிலையை திறந்து வைத்தார். இதுதான் உலகின் உயரமான ராமர் சிலை என்பது குறிப்பிடத்தக்கது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் கட்டுக்கடங்காமல் அலைமோதும் பக்தர்கள் கூட்டம். இதுவரை பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்கள் பதினெட்டாம் படியேறி சாமி தரிசனம் செய்துள்ளனர்.
அசாமில் இரண்டாவது திருமணம் செய்தால் ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என அம்மாநில முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வ சர்மா தெரிவித்துள்ளார். பலதார மணத்தை தடை செய்யும் மசோதா சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட நிலையில் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். கேரள மாநிலம் மூணாறில் திடீரென பழுதடைந்த நூற்று இருபது அடி உயர ஸ்கை டைனிங்கில் சுற்றுலா பயணிகள் சிக்கி தவித்தனர். இதனால் பரபரப்பான சூழல் நிலவிய நிலையில் மூன்று மணி நேர போராட்டத்திற்கு பின் சுற்றுலா பயணிகளை தீயணைப்பு துறையினர் மீட்டனர். இரண்டு நாள் பயணமாக ரஷ்ய அதிபர் புதின் டிசம்பர் நான்காம் தேதி இந்தியா வருகிறார். டெல்லியில் இந்தியா ரஷ்யா உச்சி மாநாட்டில் பங்கேற்கும் அவர் பிரதமர் மோடியுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்துகிறார். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் சிறையில் உயிருடன் இருப்பதற்கான ஆதாரத்தை வெளியிட வேண்டும் என அவரது மகன் வலியுறுத்தியுள்ளார். சர்வதேச மனித உரிமை ஆணையம் உள்ளிட்ட அமைப்புகள் இந்த விவகாரத்தில் தலையிட வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். தாய்லாந்தின் தெற்கு பகுதியில் ஏற்பட்ட மழை வெள்ளத்தால் நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. தெற்கு பகுதியில் சுமார் முப்பத்தைந்து லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது.